என்னை மன்னித்தருளுங்கள் வாசுதேவரே. இன்னல்கள் நிறைந்த காலகட்டத்தில் என்னோடு சரிசமமாய் தோள் கோர்த்து நின்றது என் நண்பன் துரியோதனனே ஆவான். அவ்வாறு இருக்க நான் எவ்வாறு பாண்டவர்கள் தரப்பில் நின்று யுத்தம் புரிவேன்? நான் உன்னை பாண்டவர்கள் தரப்பில் யுத்தம் செய்யவா என்று அழைக்கவில்லை கர்ணா. தர்மத்தின் தரப்போடு வந்து சேர்ந்துவிடு என்றுதான் அழைக்கின்றேன். மித்திர தர்மமே என்னுடைய தர்மமாகும். செஞ்சோற்று கடன் தீர்க்க என்றும் நான் துரியோதனனோடு நிற்பேன். உலகமே என்னை தாழ்ச்சி குலத்தை சேர்ந்தவன் என்று தூற்றும் பொழுது என்னை காத்தது அந்த மித்திர தர்மம் அல்லவா? அதை காக்க எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததாய் எண்ணுகிறேன். அகிலம் கூறிய அவதூறுகள் உண்மையாகிவிடுமோ அங்க தேசத்து அரசே? தம்மை தாழ்ச்சி குலத்தை சேர்ந்தவர் என்று இந்த உலகம் வேண்டுமென்றால் கூறியிருக்கலாம். ஆனால் அது உண்மையாகாதே. ஒருவேளை தம் பிறப்பு குறித்த ரகசியத்தை தாம் அறிந்தால் மித்திர தர்மம் விடுத்து சகோதர தர்மம் காக்க முன்வருவீர்கள். நிகழவிருக்கும் யுத்தத்தில் நான் பாண்டவர்கள் தரப்பில் வில்லேந்த வேண்டும் என்பதற்காக தாம் ஏதோ சதியினை தீட்டி இங்கு வந்திருக்கிறீர்கள். நான் கூற வந்த உண்மை உனக்கு சதியாய் தெரிந்தால் அதை நீ உனது தாய் தந்தையிடமே சென்று வினவலாமே கர்ணா. அவர்கள் உனக்காக சதித்திட்டம் தீட்ட மாட்டார்கள் அல்லவா? அங்க தேசத்தரசே, தாம் அறியாத உண்மை ஒன்றை கூறுகின்றேன் கேளுங்கள். உலகமே தம்மை தாழ்ச்சி குலத்தை சார்ந்தவர் என்று உரைத்தது பொய்யாகும். உண்மையில் தாம் அதிரதனுக்கும் மாதா ராதைக்கும் பிறந்த பிள்ளை அல்ல. கரைபுரண்டோடுகின்ற இந்த ஆற்றங்கரையில்தான் தாம் அவருக்கு கிடைத்தீர்கள். நதி கொடுத்த வரம் என்று தம்மை அவர்கள் வளர்த்தே வருகிறார்கள். நிறுத்துங்கள் வாசுதேவரே, நிறுத்துங்கள். நிகழும் யுத்தத்தில் என்னை பஞ்ச பாண்டவர்களோடு சேர்ந்து யுத்தம் புரிய செய்ய வேண்டும் என்பதற்காக தாம் எந்த எல்லைக்கும் செல்வீர்கள் என்று மாமா சகுனி அன்றே உரைத்தார்கள். பிறப்பு என்ற ஒன்றால் இன்று வரை நான் சிறுமையை சந்தித்து வருவதால் இன்று தாம் அதையே கையில் ஆயுதமாய் எடுத்தீர்களோ? ஆயுதமாய் எடுப்பதற்கு சொல்லை ஏந்தி வருபவன் அல்ல இந்த வாசுதேவன். ஒருவேளை யுத்தத்தை முடிக்க ஆயுதம் ஏந்த வேண்டும் என்றால் வில்லேந்தி ஒரு வினாடியில் இந்த யுத்தத்தை முடிக்க வல்லவன் நான். இருப்பினும் உன்னிடத்தில் உண்மை ஒன்றை உரைக்கின்றேன் கர்ணா. இந்த உலகமே கூறியது போல் நீ தாழ்ச்சி குலத்தை சேர்ந்தவன் அல்ல. விவரம் தெரிந்த நாள் முதல் இன்று வரை சூரிய நாராயணரோடு உனக்கு ஏதோ ஒரு இணக்கம் இருப்பது போன்ற எண்ணம் தோன்றியதல்லவா? அதற்கான காரணம் என்னவென்று தாம் என்றாவது சிந்தித்ததுண்டா அங்க தேசத்தரசே? உண்மையில் தாம் அதிரதனுக்கும் ராதா மாதாவிற்கும் பிறந்த பிள்ளையல்ல. அதோ அந்த ஒளி பொருந்திய சூரிய நாராயணரே தமது தந்தை. தாம் எதிரியாய் கருதுகின்ற பாண்டவர்களின் தாயாகிய குந்தி தேவியே தம்மை ஈன்றெடுத்த தாயாவார்கள் கர்ணா. உண்மை ஒருவரை தத்தளிப்பிலிருந்து மீட்பதாகும். அது சித்திரவதையாகாது அங்க தேசத்தரசே. ஒருவேளை எனது இந்த கூற்றின் மீது தமக்கு சந்தேகம் எழுமென்றால் தாம் இதற்கான விளக்கத்தை இன்றே தமது தாய் தந்தையரிடம் சென்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். தாம் பெரிதாய் போற்றும் அந்த சூரிய நாராயணரும் தமக்கு விளக்கமளிக்க காத்திருக்கிறார். தாம் தாழ்ச்சி குலத்தை சேர்ந்தவரல்ல அங்க தேசத்தரசே. வானுயர்ந்து நிற்கின்ற சூரியனைப் போன்று உயர்ந்த வம்சத்தை சேர்ந்தவர். உண்மையை உறுதி செய்து தர்மத்தோடு கைகோர்க்க வாருங்கள் அங்கதேசத்தரசே. தமக்காக தம் சகோதரர்கள் பாண்டவர்களோடு சேர்த்து இந்த வாசுதேவ கிருஷ்ணனும் காத்திருக்கின்றேன். வாசுதேவரே, எனக்கு ஏன் இந்த அவல நிலை? தாம் இது குறித்து அறிந்திருந்தால் இதை ஆரம்பத்திலேயே என்னிடம் கூறியிருக்கலாம் அல்லவா? ஒருவர் தம் கர்ம வினை முடியும் காலகட்டத்தில்தான் தர்மத்தின் வினையானது தொடங்குகின்றது. அனுஜன்களா, மித்திரனா, தர்ம வழியா, அதர்ம வழியா, எத்தரப்பில் செல்ல வேண்டும் என்ற முடிவை தாமே எடுங்கள் அங்கதேசத்தரசே.